அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பாருங்கள், சவுதி அரேபியாவில் கறிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடக்குது. என்ன மஞ்சள் நீராட்டு விழா? மஞ்சள் நீராட்டு விழாவை நடத்துபவர் நம்முடைய கேரளாத்தை சேர்ந்த முகமது அலி.
മഞ്ഞളല്ലത്,
பார்த்தீங்களா?
ഇത് മഞ്ഞത്തോടല്ലട്ടാ.
பாருங்க, மஞ்சள் நீராட்டு விழா. இதில் என்ன போட்டிருக்குன்னா மஞ்சளும் குங்குமப்பூவும் சேர்த்து போட்டிருக்கு, எலுமிச்சம்பழம் எல்லாம் சேர்த்து போட்டு பிழிஞ்சி செஞ்சுருக்காங்க. பாருங்கள், நம்ம மஞ்சள் நீராட்டு விழாக்கு உரிமையாளர் பார்த்தீங்கன்னா இவர் தான். பாருங்கள், அவ்வளோ பெரிய சட்டி வச்சுருக்காரு பாருங்க, இவர் தான். ஆனால் அவர் சட்டி சின்னது தான்.
കുറച്ച് എണ്ണ വെച്ച് കൊടുക്കണം.
பார்த்தீங்களா? எண்ணெய் போட்டு இது எண்ணெய் மசாஜ் பண்ணி ஆகுது.
അത് முடிച്ച് കുറച്ച് கொஞ்சம் எண்ணெய் തേച്ച്
அந்த அரிக்கு எண்ணெய் மசாஜ் பண்ணி ஆகுது பாருங்க, எண்ணெய் மசாஜ். பார்த்தீங்களா?
அப்புறம் இது ഇതിൽ തന്നെ വെക്കണം.
அடுத்தது இப்போ கைக்கு என்ன மசாஜ் பண்ண போகிறாங்க பாருங்க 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 பாருங்க. செஞ்சு முடிச்சோன்னே நாங்கள் திம்போம்.
പോരത്
ஓகே.
അതേ സാധനം എടുക്കും.
ஓகேவா?
ഈ ഇവിടെ.
பார்த்துட்டீங்களா?